السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله سيدنا محمد وآله وصحبه أجمعين. புகழனைத்தும் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலாவிற்கே உரித்தாகட்டுமாக. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹினுடைய அன்பினால் இன்று நாம் 13வது நாள் தராவீஹ் தொழுகையை தொழுதிருக்கிறோம். அல்லாஹ் நாம் தொழுத தொழுகைகளில் குறைபாடுகள் இருந்தாலும் அதை நீக்கி அல்லாஹ் முழுமையான பயனை தருவானாக. ஆமீன். இப்போ கொடுக்காது யாசின் bayan முடிஞ்சது. நாம் வைக்க இருக்கக்கூடிய நோன்பின் அந்த சிறப்பையும் அல்லாஹ் முழுமையாக தருவானாக. இந்த மகஃபிரத்தினுடைய 10 நாட்கள் நாம் பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று சொல்கிறோம். நபிமார்கள் பாவ மன்னிப்பு கேட்டிருக்கிறார்கள். அதனால் அவர்கள் பாவம் செய்தார்கள் என்பதல்ல, அவர்கள் சில வேளை பாவம் செய்யக்கூடிய ஒரு நிலையில் தள்ளப்பட்டார்கள். தவறுதலாக அவர்கள் சில பாவங்கள் செய்தார்களே தவிர தெரிந்து அவர்கள் பாவம் செய்யவில்லை. அந்த வகையில் நூஹு அலைஹிஸ்ஸலாம், நூஹு நபி அல்லாஹ் அவர்களை காப்பாற்றுவதற்காக வேண்டி கப்பல் செய்ய சொன்னான். எல்லாம் நடந்தது, வரலாறு புரியது. ஆனால் தன்னுடைய மகன் நூஹு அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஈமான் கொள்ளவில்லை. இப்போ வேதனை என்று வந்தால் என்னை ஈமான் கொள்ளவில்லை, உனக்கு மாறு செய்கிறார்கள், அதனால் இவர்களுக்கு வேதனையை கொடு, என்னை ஈமான் கொண்டவர்கள் உன்னை நம்பியவர்கள் அவர்களை காப்பாற்று என்று துவா செய்தால், ஈமான் கொள்ளாதவர்களில் மகள் இருந்தாலும் சரி மனைவி இருந்தாலும் சரி அவர்களுக்கு வேதனை உண்டுதான்.
ஆனால் நூஹு அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், யா அல்லாஹ் என்னுடைய மகனை காப்பாற்று. இது எல்லாரும் கேட்க வேண்டிய ஒன்றுதான். என்னதான் தவறு செய்தாலும் பிள்ளைகள் சில நேரங்களிலே அந்த தவறையெல்லாம் விட்டு விட்டு அவர்களுக்கு நாம் பரிந்துரை செய்வோம். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அதுபோன்று செய்தார்கள். அந்த தவறுக்கு அல்லாஹ் மன்னிப்பு கேட்க சொல்கிறான், மன்னிப்பு கேட்கிறார். நான் தண்டனை என்பது எல்லோருக்கும் பொதுதான். உன்னை ஈமான் கொண்டிருந்தால், மகன் கொண்டிருந்தால் ஈமான் கொண்டு நூஹ் அலைஹிஸ்ஸலாம், நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய இறைவனை நான் ஈமான் கொள்கிறேன் என்று சொன்னால் பிரச்சனை இல்லை. உன்னுடைய மகனாக இருந்தாலும் ஈமான் கொள்ளவில்லை என்று சொன்னால் தண்டனை குற்றம் குற்றம்தான். அதற்குரிய வேதனை வரும் பொழுது அந்த மகனுக்கும் தான் வரும். இப்போ அல்லாஹிடத்திலே நூஹ் அலைஹிஸ்ஸலாம் மன்னிப்பு கேட்டார்கள். இதே போல யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான். சூரத்துல் யூனுஸ்ன்னே ஒரு அத்தியாயம் சூரா இருக்கு. அந்த சூரத்தில் அல்லாஹ் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி சொல்லும் பொழுது நைனுவா என்று சொல்லக்கூடிய ஒரு நகரம், அந்த நகரத்தில் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மார்க்கத்தை சொல்லுகிறார்கள். இப்படி சொல்லி கடுமையான முறையிலெல்லாம் எச்சரிக்கை செய்கிறார்கள். அந்த மக்களுக்கு மார்க்கத்தை பற்றி தெளிவாக சொன்னபோது பலர்கள் இந்த மார்க்கத்தில் இணையவில்லை, பெரும் பாவம் செய்து கொண்டே இருக்கிறாங்க. இப்போ அந்த பாவம் செய்து கொண்டே இருக்கும் பொழுதுதான் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில், யா அல்லாஹ் இவர்களுக்கு வேதனையை கொடு, இவர்கள் அழிச்சிரு. அல்லாஹ் சரி இந்த ஊரை விட்டு நீ வெளியில போ, வேதனை வரக்கூடிய நேரத்தில். இப்போ யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் போயிட்டாங்க. அது பிறகு மீன் வயிற்றிலிருந்து அவர்கள் வெளியில வந்தது லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் அந்த தஸ்பீஹை ஓதுனது அல்லாஹ் குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான். அவர்கள் வெளியிலே போய்விட்டார்கள். அல்லாஹ் சொன்னதை போன்று வேதனை வரப்போகிறது. மேகமெல்லாம் அப்படி கருத்து கடுமையான முறையில் வருகிறது. என்னைக்கு இல்லாத மேகம் இப்படி வருகிறதே. சரி, யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமும் இல்லை, வெளியில் போயிட்டாங்க, அப்போ அவங்க அல்லாட்ட எதை கேட்டிருப்பாங்க, வேதனை வரப்போகுது அப்படிங்கிறத நினச்சி மேகமெல்லாம் கருத்துருச்சு. கொஞ்சம் தாமதிச்சிருந்தா அந்த நைனுவா நகரத்தினுடைய மக்கள் எல்லாம் அழிந்திருப்பார்கள். ஆனால் அவங்க அல்லாட்ட பாவம் மன்னிப்பு கேட்டாங்க. இந்த மார்க்கத்தில் இணைஞ்சு சேர்ந்து அல்லாட்ட பாவம் பண்ணி, யா அல்லாஹ் நாங்கள் தெரியாமல் செஞ்சிட்டோம், இந்த மார்க்கம் மிக சிறப்பானது, மார்க்கத்தினுடைய வழிகள் தெரிந்தே நாங்கள் தவறு செய்தோம், அதனால் எங்களை மன்னிச்சிருந்து அழுது கேட்டாங்க. அல்லாஹ் மன்னிச்சிட்டான். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேட்டிருக்கிறாங்க. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் இந்த உலகத்தினுடைய பெரிய அரசாட்சி கொடுக்கப்பட்டவர்கள் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம். அத்தகைய சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே ஒரு தவறின் காரணமாக மன்னிப்பு கேட்டார்கள்.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நம்ம அதாவது தவறு செய்தார்கள், மன்னிப்பு கேட்டார்கள். அந்த தவறு தெரியாமல் நடந்து விட்டது. தவறு செய்தது தெரியாமல் கூட அல்லாஹ் அறிவித்து கொடுத்தான், நீ செய்திருக்க தவறு அப்படின்னு அல்லாஹ் அறிவிச்சு கொடுத்த உடனே உடனே மன்னிப்பு கேட்டான். ஆனால் தவறு செய்தால்தான் அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேட்க வேண்டும், இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும் என்பது அல்ல. நல்லது செய்தாலும் நாம் அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேட்க வேண்டும். நல்லது செஞ்சாலும், ஏன்னா நம்மளை அறியாமல் சில தவறுகள் அந்த நல்லதிலே நடந்திருக்கக்கூடும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகை பரலு தொழுகை முடிஞ்சுட்டா இஸ்திக்ஃபார் செய்வாங்க. 3 முறை என்றும் 11 முறை என்றும் ஒரு ஹதீஸில் வருகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகை முடிஞ்சதுன்னா தொழுகையில் நம்ம ஏதாவது தவறு விட்டுருக்கலாம், நம்மளை அறியாமல் ஏதாவது தவறு செஞ்சிருக்கலாம், அதனால் இஸ்திக்ஃபார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் தன்னுடைய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் காபத்துல்லாவை கட்டுறாங்க அல்லாஹ்வுடைய உத்தரவு பிரகாரம். காபத்துல்லா முழுமையாக கட்டி முடிச்சு இஸ்திக்ஃபார் செய்கிறாங்க, பாவ மன்னிப்பு கேட்குறாங்க அல்லாட்ட. யா அல்லாஹ், உன்னுடைய கட்டளை நாங்கள் நிறைவேற்றணும், இருந்தாலும் இதில் தவறு இருக்கலாம், அதனால அந்த தவறை மன்னிச்சிரு அப்படின்னு நல்லது செய்தாலும் கூட அதற்கும் கூட நாம் அல்லாஹிடத்திலே பாவ மன்னிப்பு கேட்கணும். இப்போ அல்லாஹிடத்திலே பாவ மன்னிப்பு கேட்கக்கூடியது எப்போதுமே நாம் மனிதர்கள் தானே, ஏதாவது தவறு செய்யலாம், தவறுகள் இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், இந்த சிறு சிறு பாவம், சின்ன சின்ன பாவம், சின்ன பாவம் தானே, அதனால ஒன்றும் இல்லை என்று செய்கிறோமே, ஒரே தடவையில் செய்யக்கூடிய ஒரு பெரு பாவத்தம் மிக தாழ்ந்தது. அதுதான் பெருசு, சின்ன சின்ன பாவம். இப்போ அடிக்கடி நம்ம சின்ன சின்ன பாவம் தானே, வேணாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு நம்ம செய்கிறோம் பாருங்க, அது ஒரு தடவை பெரிய பாவம் செய்கிறோம்ல, அதை விட அது பெருசு. அதற்கு இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி உதாரணம் சொல்கிறாங்க. செங்கல் இருக்கு, அந்த செங்கல்ல ஒரு குடத்து தண்ணீரை ஊற்றுனோம்னு சொன்னால் ஒன்றும் இல்லை, ஒன்றும் ஆக போகிறதில்ல, அதில் எந்த அடையாளமும் தெரியாது, கொஞ்ச நேரத்தில் அதுதான் தண்ணியை உறிஞ்சிடும். ஆனால் அதே செங்கல்ல கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ஊற்றிக்கிட்டே இருங்க. சில இடங்களில் பார்க்கலாம், மழை பெய்கிற நேரத்தில் நிறையா பெய்கிற இடத்துல ஒன்றும் இருக்காது, இந்த ஒரு ஒரு சொட்டாக சுட்டிக்கிட்டு இருக்கும்ல, அந்த இடத்துல பள்ளம் விழுந்துடும். இப்போ அந்த செங்கல்ல கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி அப்படியே ஊற்றிக்கிட்டே இருங்க, அந்த இடத்துல பள்ளமாயிரும். இப்போ பாதிப்பு சின்ன சின்ன பாவங்கள் செய்யும் பொழுது அதனுடைய பாதிப்பு அதிகம். ஒரே தடவை பெரிய பாவம் செஞ்சுட்டா அது பிரச்சனை இல்லை, அதனால பாவம் செய்யுங்கன்னு சொல்லலை. அதாவது பாவம் நாம் தெரியாமல் செய்யக்கூடியவர்கள் இப்போ அல்லாஹிடத்தில் இஸ்திக்ஃபார் செய்யணும். எத்தனையோ பரலுகளில் நம்ம எவ்வளவோ கோட்டை விட்டுருக்கோம். பரலுகளில் நம்ம அன்னைக்கு சொன்னது மாதிரி தக்பீர் கட்டுலதிருந்து அத்தஹியாத்தில் உட்கார்லதிருந்து அத்தஹியாத்து ஓதுலேருந்து எவ்வளவோ நம்ம பாவம் நம்மளை தெரியாமல் செய்கிறோம், நமக்கு தெரியலை.
எத்தனையோ பேர்கள் ரொம்ப வயசாயும் கூட அத்தகையாத்து தெரியாது, செலவாத்து தெரியாது. செலவாத்தும் இஸ்திக்ஃபார், அதாவது பாவ மன்னிப்பு, அல்லாஹ் மக்ஃபிர்லி வலிவாலிதையே, இதெல்லாம் ஓதாத தொழுகை முழுமை பெறாதுன்னாங்க அமீருல் முஃமினீன் உமர் அலி அல்லாஹ். அப்போ இதெல்லாம் நம்ம எதுக்கு ஓதுறோம்? செலவாத்து ஓதுறோம், அந்த தொழுகை கூடணுங்கிறதுக்காக வேண்டி ரசூல்லா மேலே செலவாத்து, அல்லாஹ் மக்ஃபிர்லி வலிவாலிதைய வலி உஸ்தாதி, யா அல்லாஹ் எங்களுடைய பாவத்தை மன்னித்தது, எங்களுடைய ஆசிரியர்கள் இதெல்லாம் கற்றுக் கொடுத்தாங்கல்ல அவங்களுடைய பாவத்தை, எங்களுடைய பெற்றோர்கள் உயிரோடு இருக்கக்கூடியவங்க இல்லாதவங்க மறந்து எல்லாத்துக்கும் நீ அவங்களுடைய பாவத்தை மன்னிச்சிருன்னு கேட்குறோம். இப்போ இது போன்று எத்தனையோ சில ஃபர்லான தொழுகைகளில், இப்போ வாஜிபுகளில் நம்ம ஏற்கனவே சொன்னோம், ஃபர்லும் வாஜிபும் விட்டால் குற்றம், ஹராம். சுன்னத்து முஅக்கதா இருக்குது, சுன்னத்து இருக்குது, நஃபில் இருக்குது, முஸ்தஹப் இருக்குது, அது வேற, அதெல்லாம் அதுக்கு அடுத்தது தான். ஆனால் ஃபர்லு வாஜிபு இருக்கே அது அவசியம். இப்போ வித்ரு வாஜிபு நம்ம தொழுகிறோமே, 3 ரக்காத் தொழுகிறோம். நல்லா தாய்மார்கள்லாம் கவனிச்சுக்குங்க, வித்ரு வாஜிபு வந்து 3 ரக்காத்து நம்ம ஹனஃபியில். ஷாஃபியில் வந்து வித்ரு வாஜிபு 2 ரக்காயத்து ஒன்று தொழுவாங்க, 1 ரக்காயத்து தனியாக தொழுவாங்க. இது ஷாஃபி மதம். ஆனால் குனூத்து நம்ம 3வது ரக்காத்தில் ஓதுறோம். ஷாஃபியில் வந்து ஃபஜ்ரில் குனூத்து ஓதுவாங்க. 2வது ரக்காத்து குனிஞ்சிட்டு சமி அல்லாஹ் லிமன் ஹமீதா அப்படின்னு சொன்ன உடனே கையை நீட்டி அல்லாஹ் மஹதினா ஃபீமன் ஹதைத் வஆஃபினா ஃபீமன் ஆஃபைத் வத்தவல்லன் அப்படிங்கிற அந்த குனூத், அது அல்லாட்ட கேட்குற துவா தான். இது ஷாஃபியில் ஃபஜ்ரில் ஓதுவாங்க. நம்ம வந்து 3 ரக்காத்து நமக்கு ரசூல்லா செஞ்சது தான், செய்யாத நம்ம ஒன்றும் செய்யலை. வாஜிபை வந்து ரசூல்லா செய்யாதன்னு நம்ம செய்ய மாட்டோம். ஃபர்லு வாஜிபு தவிர என்னன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்களோ அதுக்கு பேர் சுன்னத்து முஅக்கதாமோ சுன்னத்துமோ. இப்போ அந்த வாஜிபுங்கிறது ரசூல்லா செஞ்சதுனால தான் நம்ம வாஜிபு கட்டாயம் தொழுதாகணும், இல்லாட்டி பாவம். இப்போ அந்த 3 ரக்காத்து வாஜிபு என்பது நமக்கு அவசியம், நமக்கு இஷாவில். இப்போ நம்ம தராவியை தொழுகிறோம், கடைசியில் ஜமாத்தோட தொழுதுறோம். மற்ற நாட்களில் வந்து நம்ம கடைசியில் தொழுகணும். ஒருத்தர் தஹஜ்ஜத்து வளமையாக தொழுதுகிட்டே இருக்காருன்னு சொன்னால் இஷாவில் சுன்னத்து நஃபில் 2 ரக்காத்து, சுன்னத்து 2 ரக்காத்து நஃபில் தொழுதுட்டு நம்ம வித்திருவாஜிபை விட்டுறலாம். இந்த தஹஜ்ஜத்து தொழுது முடிச்சோன்னா தொழுகலாம். என்னைக்கே ஒரு நாளைக்கு தஹஜ்ஜத் தொழுகிறார் நினச்சா அப்படின்னு சொன்னால் அந்த வித்திருவாஜிபை வந்து இஷாவிலேயே தொழுகிறோம். இப்போ 3 ரக்காத்து தான் தொழுகிறோம். 2 ரக்காத்து தனியாக தொழுதுட்டு 1 ரக்காத்து தனியாக தொழுகக்கூடாது. இது ஷாஃபி மதுஹப். நான் அதையும் செய்கிறேன் இதையும் செய்கிறேன்னு, அதாவது 4 மதுஹபும் வந்து மிக மிக முக்கியமானது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செஞ்சது தான். எல்லாத்தையும் போட்டு நம்ம குழப்பக்கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்கன்னு சொன்னால் அவங்க நபி, அவங்களுக்கு அவ்வப்போது அப்படி அல்லாஹ்வுடைய உத்தரவு வந்துக்கிட்டு இருக்கோம், செய்வாங்க. அவங்க பைத்துல் முகத்தஸை பார்த்து தொழுதாங்க. திடீர்னு அல்லாஹ் என்ன செஞ்சான், அவங்களுடைய விருப்பம் காபத்துல்லாவை பார்த்து தொழுதா நல்லா இருக்குமேன்னு ரொம்ப நாளாக நினச்சிக்கிட்டே இருந்தாங்க. அல்லாஹ் உடனே அந்த அசர் நேரத்தில் அல்லாஹ்வுடைய உத்தரவு உடனே திரும்பினாங்க.
ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அப்படி திருப்பி விட்டாங்க, காபத்துல்லாவை பார்த்து தொழுது. அப்போ இதே போன்று அவங்களுடைய உத்தரவு அவங்களுக்கு அடிக்கடி வரும். இப்போ அவங்க என்ன செஞ்சாங்க, அதை நம்ம எப்படி ஃபாலோ பண்ணணும், எப்படி நம்மளுக்கு பிரித்து கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத முக்கியம். அதே போன்று வித்ருவாஜிப் வந்து 3 ரக்காத்து, 2 ரக்காத்து, அடுத்து மூணாவது ரக்காத்தில் எந்திரிச்சு அல்ஹம்து வேறு சூறா ஓதி, அப்புறம் கையை விட்டு அல்லாஹ் அப்புறம் தக்பீர் கட்டி அப்புறம் குனூத்து ஓதணும். அல்லாஹ் மீனா நஸ்தாயினுக்க வனஸ்தகஃபிருக்க வனுமினு பிக்க வனத்தவக்கலு அலைக்க. இந்த குனூத்து தெரியாதவங்க முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் பாடமாக்கிறணும். அது வரையும் ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனத்தம் வஃபில் ஆகிரத்தி ஹசனத்தம் வக்கினா ஆதாபன்னா இதை ஓதலாம். இப்போ இது போன்று நாம் தவறுகளை எத்தனையோ நம்மை அறியாமல் செய்து கொண்டிருக்கிறோம். அல்லது இவ்வளவு நாள் இப்படி செஞ்சுட்டே வந்துட்டோம், இதுக்கு மேலே நம்ம கற்றுக்கிட்டு என்ன செய்ய போகிறோம், தெரிஞ்சு என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிற ஒரு அசால்ட்டில் என்ன செய்யணும், நம்ம தொழுதுகிட்டு இருக்கிறோம். இப்போ அது பாவம் தானே. இப்போ அந்த இது போன்ற பாவங்களுக்காக வேண்டித்தான் நம்ம தொழுது முடிச்சுட்டு இஸ்திக்ஃபார் அஸ்தகஃபிருல்லாஹ் சொல்லணும். இந்த மகஃபிரத்தினுடைய 10ல் 3 நாள் 3 தராவி முடிஞ்சுச்சு. அதனால் நாம் அல்லாஹ்கிட்ட அதிகமாக கேட்போம், பாவம் மன்னிப்பு கேட்போம். பாவம் மன்னிக்கப்பட்டால்தான் நாம் மறுமையிலே ஈடேற்றம் பெற முடியும். பாவம் மன்னிக்கப்பட்டால்தான் நாம் அல்லாஹினுடைய அந்த உயர்வான ஏடுகள், அமல்களுடைய ஏடுகள் வலது கரத்திலே வாங்கலாம். பாவங்கள் மன்னிக்கப்பட்டால்தான் சிராத்துல் முஸ்தகீம் என்று சொல்லக்கூடிய அந்த பாதையிலே, பாலத்திலே நாம் விரைவாக கடக்கலாம். பாவங்கள் மன்னிக்கப்பட்டால்தான் அல்லாஹுடைய அன்பினால் நாம் சுவர்க்கத்திற்கு செல்லலாம். அல்லாஹு தாலா நம்முடைய பாவங்கள் முழுமையாக மன்னிக்கப்பட்டு அவனுடைய அருளுக்குரியவர்களாகவும் அல்லாஹுவால் வழங்கக்கூடிய அத்துணை சிறப்புகளையும் கண்ணியத்தையும் அல்லாஹ் நமக்கு மறுமையில தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. اللهم اقض حاجاتنا يا قاضي الحاجات واشف مرضانا وطول حياتنا برحمتك يا ارحم الراحمين. اللهم زدنا ولا تنقصنا ولا تسلط علينا من لا يرحمنا برحمتك يا ارحم الراحمين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. صل على النبي محمد وآله وأصحابه أجمعين والحمد لله رب العالمين.